நண்பர்களே, மாலை வணக்கம். இப்போ மாலையில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம். பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யக்கூடியது ராகி புட்டு. ராகின்னா கேழ்வரகு மாவு. இப்போ அரிசி மாவில் நம்ம எல்லோரும் செய்கிறோம். ஆனால் நான் ராகியில் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து ராகி மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய், முந்திரி, நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், இது மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். கேழ்வரகு மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே ஈரப்பதத்தை கொண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை பிசைஞ்சி ஈரப்பதமாக கொண்டு வந்து அதை ஆவி கட்டணும். இட்லி குண்டாவில் வச்சு நம்ம ஆவி கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம இப்போ நம்ம வச்சுருக்கிற இதெல்லாம் எல்லாத்தையும் அதில் சேர்த்து கலரணும். எதுக்கு இது நான் சொல்கிறேன்னா, நம்ம அரிசி மாவுன்னு பார்த்திங்கன்னா அதை அரைச்சிட்டு வந்து அப்படியே செஞ்சுருவாங்க. கேழ்வரகு மாவு அப்படி கிடையாது. அதை வந்து நம்ம தான் தண்ணி விட்டு திட்டமாக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு அதை உதிரி ஆக்கி அதுக்கப்புறம் நம்ம இட்லி குண்டாவில் வச்சு இதை ஆவி கட்டணும். இது ஆவி கட்டியது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பார்த்தா வெந்திருக்கா மாதிரி தெரியாது. நம்ம தான் பார்க்கணும். அதை ரெண்டு தடவை எடுத்து பார்த்து அது வெந்திருக்குதான்னு பார்த்தோன்னா அதோடய கலர் வந்து ஃபஸ்ட்டு ஒயிட்டாக இருக்கும். அது வெந்த பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே கலர் அப்படியே மாறி இந்த கலரில் வந்துட்டுருக்கும் பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாட்டு சக்கரை, தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் நெய்யில் கொஞ்சம் முந்திரி வறுத்து போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் அந்த சூட்லேயே கலரிடணும். இங்கே பாருங்கள் எப்படி வெந்திருக்குது பாருங்கள். எல்லாம் சூட்லேயே போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலரிட்டோம்னா அப்போ வந்து எல்லாமே அதில் வந்து ஊறிடும் அந்த மாவில். அப்போ வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அது ஈவினிங்கில் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று. இது ரொம்ப நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தானது. ராகி மாவில் அவ்வளோ இப்போ செய்ய மாட்டாங்க. நம்ம செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது இது. பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இடுப்புக்கு வலுவானது. அதனால் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.